Welcome to Mettur Agaram T N P S C பயிற்சி மையம். இன்றைக்கி ஜிகேவிலேருந்து ஒரு வீடியோ ஒன்று பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு இயரை எத்தனை ஆன்சர் கொடுக்குறதுங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை அளித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் தான் பெண்களுக்கு முதன் முதல்ல வாக்குரிமை கொடுத்தாங்க. அப்போ வாக்குரிமை எப்போ கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஜனவரி இருபத்தி அஞ்சு ஒவ்வொரு ஆண்டும் வாக்குரிமை தினமாக கொண்டாடுறோம். ஓகேங்களா? வாக்குரிமை தினமாக கொண்டாடுறோம். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னுல இன்னொரு ஆன்சரு, ஹராப்பா நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. வெல்ஸ் இளவரசர் இந்தியாவிற்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. இம்பிரியல் வங்கி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. மக்கள் தொகை பிளவு ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. பாரதியார் இறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. நிறுவியவர் ரவீந்திரநாத் தாகூர். Sir C V Raman கப்பலில் லண்டன் சென்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஓகேங்களா? அந்த ஆண்டு தான் ஓகேங்களா நிறமாலையை கண்டுபிடிச்சாரு. மாப்ளோ கலவரம் கேரளாவில் எப்போ நடந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா வாக்குரிமை உலகிலேயே முதல் முதல்ல வாக்குரிமை கொடுத்த நாடு எதுன்னு கேட்டாங்கன்னா நியூசிலாந்து. நியூசிலாந்து தான் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் உலகிலேயே முதல் முதல்ல பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்த நாடு. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு. அந்த ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் தான் அமெரிக்கா சிக்காகோ மாநாடு நடந்தது. அமெரிக்காவில் சிக்காகோ மாநாடு அந்த ஆண்டு தான் நடைபெற்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐக்கிய அரபு நாடு, ஐக்கிய அரபு நாடு அரபு நாடு பெண்களுக்கு எப்போ வாக்குரிமை கொடுத்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்தாங்க. அமெரிக்கா எப்போ பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்தது அப்படின்னாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில். இந்தியா எப்போ பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. சுவிட்சர்லாந்து சுவிட்சர்லாந்து பெண்களுக்கு எப்போ வாக்குரிமை கொடுத்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. ஓகேங்களா? இது ஒரே ஆண்டில் இத்தனை கொஸ்டினுக்கு ஆன்சர், ஒரே ஆண்டில் இத்தனை கொஸ்டினுக்கு ஆன்சர். ஓகேங்களா? Mettur Agaram T N P S C தாரக மந்திரம் தாரக மந்திரம் பார்த்தீங்கன்னா, முடியும் என்றால் முயற்சி செய், முடியாது என்றால் பயிற்சி செய், வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஓகேங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியான அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.